எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான அல்வா தான் செய்ய போகிறோம். அது என்ன அல்வான்னு பார்த்தீங்கன்னா காசி அல்வா. வெள்ளை பூசணிக்காய் வச்சு நம்ம இந்த திருஷ்டிக்கெல்லாம் சுற்றி உடைப்போம் பாருங்கள், அந்த பூசணிக்காய் வச்சு தான், அதுதான் கல்யாண பூசணிக்கான்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் ஒரு சூப்பரான காசி அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து கடையிலேயே வந்து சின்னதாக ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்து தோல் சீவிட்டு காய் சீவத்தில் வந்து சீவிக்கிட்டேன். சில பேர் வந்து மிக்சியில் அரைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் தெரிகிற மாதிரி நீங்கள் காய் சீவத்தில் வந்து சீவிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம அல்வா பார்க்கும்போது கண்ணாடி பதத்தில் நல்லா தெரியும் நமக்கு. நான் அதனால் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து தண்ணி இல்லாமல் கையிலேயே பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா மறுபடியும் வந்து நம்ம தண்ணி ஊற்றி தான் இந்த தண்ணியிலே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நான் எதுக்காக பிசைஞ்சிட்டு போடுறேன்னா சர்க்கரை அளவுக்காக நான் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு நமக்கு இந்த பூசணியோட சீவனது இருந்ததுன்னா ஒரு முக்கால்
ஒரு கப் சக்கரை, முக்கால் கப் சக்கரை போடணுமா?
கப்பு போதும். ஆனால் ஒரு கப்பு போட்டால் ரொம்ப இனிப்பாயிடும்.
ஓ,
அதனால் முக்கால் கப்பு போட்டுக்கலாம். இனிப்பு அதிகமாக சாப்பிட்றங்களா இருந்தால் ஒரு கப்பு கூட சேர்த்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் அதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும்.
ஆமாம் ஆமாம். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஃபுல்லாக வருது. அதாவது தலைவட்டி இல்லாமல் கோபுரமாக வர்றதுனால நான் இதில் தலை வட்டி ஃபுல்லாகவே வந்து சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். இப்போ இந்த நம்ம பிசைஞ்சு எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணியோட கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து அந்த தண்ணி எடுத்துருவாங்க. இந்த தண்ணியில் தான் நமக்கு சத்தே இருக்குது, நீர் சத்து. அதனால் அந்த தண்ணி வந்து நம்ம எடுக்க வேணாம், தண்ணியோடவே சேர்த்து செஞ்சுக்கலாம். இதே தண்ணியில் நம்ம இந்த பூசணிக்காய் வந்து துருவுனது வந்து சேர்த்துக்கலாம்.
பிழிஞ்சு வச்சு அதே தண்ணியில் திருப்பி.
ஆமாம், அந்த தண்ணியிலே தான்.
அப்போ எதுக்கு பிழிஞ்சுது?
இதுலேயே அளவுக்காக தான் நான் கப்பு சர்க்கரை அளவுக்காக.
ஓ, சக்கரை அளவுக்காக. Okay okay okay. அதுதான் நீ என்னடா பிழிஞ்சா அதே தண்ணியை திருப்பி ஊற்றினேன், அதே தண்ணியில் பூசணிக்காய் போடுறியான்னு ஒரு டவுட் ஆயிடுச்சு.
இல்லை இல்லை, ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஸ்டவ் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குறைச்சி வச்சுட்டே வந்து நல்லா வேக வச்சுக்கணும். எப்படியும் ஒரு 20-25 நிமிஷம் வந்து இந்த பூசணிக்காய் வந்து நல்லா வேகணும், வெண் பூசணை. நேற்று வந்து நம்ம மொச்சக்காவும் பூசணிக்காய் வச்சு வந்து பொரியல் பண்ணியிருந்தாங்களா, அதில் ஒரு கமெண்ட்டில் வந்து பூசணிக்காய் இல்லாமா பூசணிக்காய் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃப்ளோவில் சொல்லும் போது பூசணிக்காய் அப்படின்னு சொல்லிவிடுவேன் நான். அதுதான் நேற்று சொன்னேன். என்ன சொன்னேன்னு இப்போ என்ன சொல்லணும், பூசணிக்காய் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு.
பூசணிக்காய் சொல்லணும், நீ வந்து பூசணிக்கான்ட்ட.
ஏன்னா நம்ம பேசும்போது வந்து அப்படி வந்துடும். அது நீங்கள் வந்து தப்பாக சொல்லலை, இந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லியிருந்தீங்க, அதுதான் உண்மை. ஆனால் நம்ம சொல்லும் போது சின்ன வயசுலேருந்தே பழகிறது தானே நம்ம பேச முடியும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி சில வார்த்தையெல்லாம் வந்து வந்துடும். நல்லா ஒரு 20-25 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம அந்த பூசணிக்காய் தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதெல்லாம் வற்றி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். இப்போ வந்து நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் ஃபுல்லாக ஒரு கப்பு பூசணை துருவுனது போட்டேன். இதில் வந்து தலை வட்டி ஃபுல்லாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இது கலர் பவுடர் எதனா கொடுக்கணுமா?
ஆமாம், போடணும். குங்குமப்பூ போடலாம், கலர் பவுட்ரு போடலாம். ஆனால் நான் அதெல்லாம் போடாமல் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்க போகிறேன்.
ஓ.
கலருக்கு லைட் கலராக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் காசி அல்வா.
ம்
இப்போ நம்ம சர்க்கரைலாம் கரைஞ்சி நல்லா இந்த குலோப் ஜாமுனுக்கு வந்து நம்ம எடுப்போம்ல ஜீரா, அந்த பக்குவத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கணும்.
ம்
அப்போ வந்து இந்த சர்க்கரையோடு சேர்ந்து இன்னும் வேகும் இல்லை இந்த பூசணிக்காய், அப்போ வந்து அல்வா வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம் ம். இதே இப்போ கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் அது திக்காக வரும்.
ஆமாம், நல்லா வேகணும், இன்னும் நல்லா வேகட்டும்.
ம்
எப்படியும் இதுவும் ஒரு 10-15 நிமிஷம் ஆகும்.
ம் ம். முன்ன 20 நிமிஷம், இது ஒரு 10 நிமிஷம்.
ஆமாம், அரை மணி நேரம் ஆகும் ஒரு அல்வா செய்யறதுக்கு.
ம், ரைட், ஓகே.
பாருங்கள், நம்ம சர்க்கரை சேர்த்து 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா ஜீரா பாருங்கள், கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும் இல்லையா?
ம், திக்காக வரணும்.
இன்னும் கொஞ்சம் திக்காக வரணும். அதே மாதிரி கொஞ்சம் சர்க்கரை பாகு வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கணும். அப்போ தான் அல்வா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த ஜீராவுடைய பக்குவம் தான்.
ம்
அதனால் வந்து இன்னும் ஸ்டவ் வந்து கம்மி வச்சுட்டே பண்ணுங்கள். இதை கம்மியாக வச்சுட்டு நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்யலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு திக்காக பண்ணிக்கலாம்.
ம், ஓகே.
பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வந்த உடனே நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். மற்ற பொருள் என்னன்னு கேட்கலையே.
அதான் நானே கேட்கலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீயே சொல்லிட்டேன். மற்ற பொருள்னா ஏலக்காய் தூள், ம், கொஞ்சமாக மஞ்சள் தூள்,
ஏலக்காய் தூள், மஞ்சள் தூள், கலருக்கு மஞ்சள் தூள். நம்ம வந்து கலர் பவுட்ரு போடல.
ம் ம், ஒரு சிட்டிகை உப்பு,
உப்பு, அந்த டேஸ்ட்டு வந்து கூட்டுறதுக்காக.
பச்சைக்கற்பூரம் எதனா போடணுமா? அந்த மாதிரி அதெல்லாம் கிடையாதுல்ல?
பச்சை கற்பூரம் போடலாம், ஆனால் போடுறவங்க போட்டுக்கலாம்.
ம்.
நீங்கள் கூட போடுறவங்க போட்டுங்க.
ஓ, அவ்வளோதான். இதில் முந்திரி போடணும் நல்லா வறுத்து.
இப்போ வந்து நெய்யும் கொஞ்சம் சேர்க்கணும் இந்த நேரத்தில். அப்புறம் வந்து முந்திரி அப்புறமா வறுத்து போடலாம்.
இல்லை,
இப்போ நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றணும்.
ம்,
நெய் வந்து ரொம்ப கட்டி போச்சு.
அதில் போடு, மெல்ட் ஆகிடுது.
அப்படியா?
ஸ்பூனில் கட்டி தான் இருக்கும். ம் ம்.
ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்புறம் வந்து முந்திரி வந்து வறுத்து போடணும்ல.
முந்திரி வறுக்கும் போது ஒரு ஸ்பூன்.
ஆமாம்,
பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
காசி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தானே. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுட்டு நெய்யில் வந்து முந்திரி வறுத்துக்கலாம். இப்போ நெய் வந்து
சின்ன ஃபேனில் சேர்த்துக்கிறேன்.
2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து கெட்டியாக இருக்கிறதுனால நமக்கு 4-5 ஸ்பூன் வரும்.
ம். ஓ, ஓகே.
அதனால தான். நெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ முந்திரி சேர்த்துக்கிறேன்.
முந்திரி கொஞ்சம் நல்லா வரட்டும்.
ஆமாம்,
கொஞ்சம் வறுத்து எடுத்து போட்டுறாங்களா? ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன், கொஞ்சமாக வறுந்துதா
அது கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட என்ன ஆகும்னா அப்படியே கலர் மாறிடும்.
கருத்துரும். ம்.
அதனால தான் அந்த மாதிரி எடுக்குது. ஏன்னா சூடு இல்லை. இது பாரு வந்துச்சு பாரு.
இல்லை, வேறு எங்கேயும் பார்த்தேன் ஒரு இடத்துல பச்சையாக சாப்பிட்ட மாதிரியே இருந்தது.
பாரு இப்போ வந்துச்சு பார்த்தியா கலரு. இன்னும் கலர் வரக்கூடாது, தள்ளு.
ம்.
இப்போ நம்ம இந்த நெய்யும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஹல்வா பற்றி அதில் போட்டு கலந்து கொடுத்துடலாம்.
இப்போ அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்போ 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ்லேயே இது பண்ணிக்கலாம்.
ம் ம்.
நெய் ஊற்றினோடனே இன்னும் இலக்கமாயிடுச்சுல்ல.
கொஞ்சம் கட்டணும்.
ம்.
நெய் கொஞ்சம் இதுவாகணும்.
ஆமாம்.
ஆனால் ஆறி போச்சுன்னா கட்டிடும் அல்வா.
ஏன் கட்டுது?
பிரியா ஒரு முறை செஞ்சுருக்கா. அதை கட்டிருந்தா இப்போ இலக்கமாகுதுல்ல, கொஞ்சம் அந்த சாப்பிட்ற பதம் நல்லா இருக்கும்.
ம். அதுக்கு தான் நெய் கம்மியாக இருந்தால் தான் அந்த மாதிரி ஆகும். நெய் ஊற்றுனோமா கட்டி போகாது.
ம்
அப்படியே அந்த அந்த எண்ணெயோட இதுலேயே வந்து நல்லா ஷைனிங்காக அப்படியே இலக்கமாகவே இருக்கும். நம்ம கல்யாண பந்திலெல்லாம் செய்கிறாங்களே, உடனே வைக்கிறாங்க.
ம்.
ரொம்ப நாளாக வந்து எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அல்வா செஞ்சு கொடு, அதுவா அல்வா செஞ்சு கொடுன்னு. எதுக்கு நான் அதிகமாக ஸ்வீட்டோ அல்வா செய்கிறது இல்லைன்னா, நெய் நிறையா சேர்ப்பேன்ல. இவருக்கு நெய்ன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நெய் சாப்பிடக்கூடாது இவர். அதனால் வந்து கொஞ்சம் எல்லாத்துலேயுமே கம்மி பண்ணுவேன் நான். சரி, அது வந்து சொல்லி தான் இருக்கிறோம் ஏற்கனவே.
ஏன் இவர் நெய் சாப்பிடக்கூடாதுன்னு
அது ஒரு நாளைக்கு உக்காந்து பேசலாம்.
ஆஞ்சியோ பண்ணதுனால நெய் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
சாப்பிடக்கூடாதுன்றதுனால வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பேன் நான். சரி, அதுக்காக நம்ம வீடியோவே எடுக்க முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ சொன்னேன், கம்மியாக தான் சாப்பிட்ணும் அல்வாலாம், நிறையா சாப்பிடக்கூடாது.
ஒரே ஒரு ஸ்பூன் டேஸ்ட்டு நான் சாப்பிட்றேன். மித்த என் பொண்ணு, என் மாப்பிள்ளைக்கு, என் பையனுக்கு எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு
ஆனால் அளவு வந்து நான் கம்மியாக தான் செஞ்சுருக்கிறேன். ஆளுக்கு ஒரு நாள்.
இந்த பக்கம் குக்கரில் என்ன வச்சிருக்கேன்?
இந்த பக்கம் வந்து இது சக்கரவள்ளி கிழங்கு போட்டுக்கிறேன். ஒரே விசில் வேக வைக்கலான்னு சொல்லிட்டு. அது வந்து குண்டாவில் வேக வச்சா ரொம்ப லேட் ஆகுதா, ஒரு விசில் வேக வச்சா கரெக்டாக இருக்கும். சொல்லு.
நீ தான் சொல்லிக்கிட்ட அப்புறம் நான் வர எப்படி இடையில குறுக்கு பேசக்கூடாதுன்னு கம்முனுக்கிறேன். சூப்பரான பூசணிக்காய் அல்வாய் ரெடி. அதாவது காசி அல்வா.
Kasi halwa ரெடி.
இப்போ சூடான உடனே
கல்யாணத்துலலாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் வைப்பாங்க. இப்படி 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 நம்ம போடும் போது இந்த மாதிரி வரணும்.
ரைட்டு. எனக்கு போடும்போது கப்பில் அந்த மாதிரி கொடு.
இது சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் கப்பில் வச்சு தரேன்.
போதும். இப்போ ரெடி ஆகிடுச்சா?
ஏன்னா நேற்றே வந்து அவருக்கு கொடுங்க, அவர் சாப்பிட்டு பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. உனக்கு தான் நிறைய ஃபேன் ஆகிட்டுக்கிறாங்க, அதனால தான் இன்னும் அக்கறையாக கேட்குறாங்க, அவரை சாப்பிட சொல்லுங்கள், அவரும் சாப்பிட சொல்லுங்கன்னு.
நன்றி மக்களே, நன்றி மக்களே, நன்றி என் மக்களே.
அதனால் வந்து கொஞ்சம் சூடு ஆறட்டுன்னு அவரு தான் உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காமிப்பார். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா சூடும் ஆறிடுச்சு. நல்லா கெட்டியாகவும் நல்லா அல்வா பதத்துக்கு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும். கண்ணாடி மாதிரி எவ்வளோ சூப்பராக நல்லா பூசணுக்கா நல்லா வெந்து Kasi halwa ready.
Kasi halwa
இப்போ இதை போட்டு நான் அவர்கிட்ட தான் கொடுக்க போகிறேன். அவர் தான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல போகிறார்.
ஓகே. Kasi halwa, பூசணிக்காய் அல்வா, வெள்ளை பூசணிக்காய் அல்வா,
ஆனால் இது பேருக்கு வந்து காசி அல்வா.
காசி அல்வா.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படின்னு. கண்ணு திறந்து சாப்பிடு.
அந்த அதனுடைய டேஸ்ட்டு அப்படின்னு இருக்கு.
முந்திரி பாருங்கள், முந்திரி சாப்பிட மாட்டார், திராட்சை சாப்பிட மாட்டார்.
ரெண்டு முந்திரி சாப்பிட்டேன்,
ஆனால் இதில் பாரு அப்படியே இருக்கு.
ரெண்டு முந்திரி சாப்பிட்டேன்.
ம். நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நிறைய கல்யாணத்தில் சாப்பிட்டுக்கிறோம்ல இந்த மாதிரி.
கையில் ஒட்டே, அதாவது கையில் அது இது ஒட்டாது, அந்த பிசு பிசு நெய் மட்டும்தான் ஒட்டும். அதே மாதிரி இருக்கு இதுவும்.
அந்த பூசணிக்காவுடைய அந்த பல்சு மாதிரி நம்ம துருவணும் இல்லையா, அது வந்து பல்லுக்கு நல்லா கடிப்படுது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கண்ணாடி மாதிரி நல்லா வெந்துட்டதுனால சாப்பிட்றதுக்கும் நல்லா அப்படியே மெதுவாக உள்ளே வந்து இறங்குது. நம்ம இந்த கல்யாணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தான் வைப்பாங்க. ஒரு 2 வாரத்துக்கு முன்னே எங்கள் ஏரியாவில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அப்போ வந்து இந்த பால் காய்ச்சினாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பால்காசன் வீட்டுக்கு தான்.
அப்போ வந்து மறுபடியும் கேட்டு கேட்டு என்ன வேணுங்க என்ன வேணும், நான் எதுவுமே வேணாம் எனக்கு அல்வா மட்டும் வைங்கன்னு சொன்னேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதே டேஸ்ட்டு. அவங்க வந்து கலர் வந்து ஆரஞ்சு கலர், நம்ம கேசரியெல்லாம் செய்வோம் இல்லையா, ஃபுட் கலர் இல்லை, இந்த கலர் இல்லை, வேறு கலர் போட்டிருந்தாங்க.
அவங்க ஃபுட் கலர் போடுறாங்க அவங்க. தான் ஃபுட் கலர் தான் அவங்க கொஞ்சம் ரெட் கலர் கொஞ்சம் இதுவாக போட்டாங்க அந்த.
போட்டிருந்தாங்க. டேஸ்ட்டெல்லாம் இதே மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்தது. அவங்க சாப்பிட்ட டேஸ்ட்டு நம்ம செஞ்சுட்டு வந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. அளவெல்லாம் இதே மாதிரி போடுங்க நீங்கள். நெய்யும் சரி சர்க்கரையும் சரி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. கோபுரமாக நம்ம காய் வைக்கும் போது தலை வெட்டி சர்க்கரை போட்டிங்கன்னா கரெக்டான ஸ்வீட்டு. ரொம்ப அதிகமாகிட்டாலும் ஒரு 4-5 ஸ்பூனுக்கு மேலே சாப்பிட முடியாது, தெகட்டும். அப்படியே கம்மியாக இருந்தாலும் அல்வா வந்து டேஸ்ட் இருக்காது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அல்வா செஞ்சு பசங்களுக்கு வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷனுன்னா கூட பாருங்கள், ரொம்ப ஈஸி செய்யறது. ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம ஒரு பக்கம் சமைக்கும் போது ஒரு பக்கம் அல்வா வச்சு இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரே மாதிரி கேசரியே செஞ்சு வைப்போம். நானும் அப்படி தான் பண்ணுவேன். நானும் இனிமேல் தான் நம்ம விதவிதமாக விருந்துக்கெல்லாம் செய்யணும். வித்தியாசமாக ஒரு மாதிரி வைக்கும் போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் மறக்காமல் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு காசி அல்வா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.